Salem Veerapandi Salem தனியார் கல்லூரியில் நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது தீயணைப்பு போர்களுக்கான அடிப்படை பயிற்சி மையத்தில் நூறு தீயணைப்போர்களுக்கு தீயணைப்போர்களுக்கான அடிப்படை பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. திங்கட்கிழமை பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை தீயணைப்பு துறையில் பணியின் போது உயிர் நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சேலம் மண்டல துணை இயக்குநர் கல்யாண்குமார் பணியின் போது உயிர் நீத்த தீயணைப்பு பணியாளர்களுக்கு அவர்கள் நினைவாக நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் சேலம் மாவட்ட அலுவலர் மகாலிங்கமூர்த்தி, சேலம் உதவி மாவட்ட அலுவலர் பாலகிருஷ்ணன் மற்றும் நாமக்கல் மாவட்ட உதவி மாவட்ட அலுவலர் ஆனந்த் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். சேலம் மண்டல துணை இயக்குநர் பணியின் போது வீரமரணம் அடைந்த பணியாளர்களது பெயர்கள் வாசிக்கப்பட்டு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Ready for in wreath ceremony, sir.
இனிய காலை வணக்கம். தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையில் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பதினான்காம் நாள் தீயணைப்போர் தியாகிகள் தினம் கொண்டாடப்படு அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இது எதற்காக அனுசரிக்கப்பட்டு வருகிறது என்பதற்கு ஒரு வரலாறு உண்டது உள்ளது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு இதே நாளில் ஏப்ரல் பதினான்காம் நாள் மும்பையில் உள்ள துறைமுகத்தில், விக்டோரியா துறைமுகத்தில் வந்து எஸ்எஸ் ஃபோர்ட் எஸ்எஸ் டைக்கின்ஸ் அப்படின்னு ஒரு கப்பலில் வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு கிலோ வெடிபொருட்கள் மற்றும் காட்டன் பேல்ஸ் மற்றும் ஆயில் ட்ரம் இதெல்லாம் கொண்டு அங்கே நிறுத்தப்பட்டிருந்த அந்த கப்பலானது ஒரு தீ விபத்திற்கு உள்ளானது. அந்த தீ விபத்து வந்து சாதாரண தீ விபத்து அல்ல, அது மிகப்பெரிய தீ விபத்து. அந்த தீ விபத்துடைய இம்பேக்ட் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னாங்க, பக்கத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு கப்பல், அது வந்து ஒரு நானூறு அடி நீளம், ஒரு ரெண்டாயிரம் டன் எடை உள்ள ஒரு கப்பலானது ஒரு ஐம்பது அடி அளவிற்கு வந்து தூக்கி வீசப்பட்டிருக்கு. கடல்ல இருந்து கரைக்கு வந்து தூக்கி வீசப்பட்டிருக்கு. அப்போ அந்த அளவு ஒரு பெரிய இம்பாக்டான ஒரு ஃபயர். அந்த ஃபயரை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த ஃபயரில் வந்து ஃபயர் ஃபைட்டிங் பண்ணுறதுக்கு சென்ற தீயணைப்பு வீரர்கள் அறுபத்தி ஆறு பேர் உட்பட மொத்தம் ஒரு இரநூத்தி முப்பத்தேழு பேர் வந்து அந்த ஃபயரில் வந்து உயிரிழந்திருக்காங்க. அந்த அறுபத்தாறு தீயணைப்பு வீரர்களின் தியாகத்தை போற்றும் விதமாக அதற்காகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பதினான்காம் நாள் வந்து தீ நீத்தார் நினைவு நாளாக ஃபயர் சர்வீஸ் டே வந்து நம்ம வந்து அனுசரிக்கப்பட்டு வருகிறது.
இதே போன்று நமது தமிழ்நாடு தீயணைப்பு மீட்பு பணிகள் துறையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபயரை வந்து ஒரு மூணு மாசமா அணைக்க முடியல. அணைக்க முடியாமல் அப்புறம் வந்து டைனமிட் வச்சு அஹ், பிரிச்சிருக்காங்க. மும்பையில் வந்து ஒரு பகுதியவே துண்டிச்சு ஃபயர் லேண்ட் கிரியேட் பண்ணி அதுக்கு பிறகுதான் வந்து அந்த தீ விபத்தானது அணைக்கப்பட்டது. அதனால தான் பாக்கி உள்ள மும்பை வந்து காப்பாற்றப்பட்டது. இதே போன்று நமது தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையில தீ விபத்து மற்றும் மீட்பு அழைப்புகளில் பணிபுரியும் பொழுது தங்களது இன்னுயிரை ஈந்த தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி வீரர்களின் பெயர்களை இப்போ வந்து நான் வந்து வாசிக்கிறேன். P Dharman fireman, C Rangaraj station officer, R Palaniappan fireman, K Sankaranarayanan fireman, T Kulandaivel leading fireman, P Ganesan station.
Okay sir.
Tamil Nadu தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறையின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பதினான்காம் நாள் தீயணைப்போர் தொண்டு நாளாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் நாள் மும்பையில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய தீ விபத்தில் அறுபத்தாறு தீயணைப்பு வீரர்கள் தங்களது இன்னுயிரை ஈந்தனர். அவர்களது தியாகத்தை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பதினான்காம் நாள் தீத்தொண்டு நாளாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதன் பொருட்டு இன்றைக்கு தற்காலிக தீயணைப்பு மையம் வீரபாண்டியில் செயல்பட்டு வரக்கூடிய கொங்கு பாலிடெக்னிக்கில் செயல்பட்டு வரக்கூடிய எங்களது தற்காலிக தீயணைப்பு பயிற்சி மையத்தில் அஹ், பயிற்சியாளர்கள் மற்றும் பயிற்றுனர்கள், முதல்வர் உட்பட அனைவரும் சேர்ந்து அஹ், தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு துறை- பணிகள் துறையில் இதுவரை முப்பத்தி மூணு வீரர்கள் தங்களது இன்னுயிரை ஈந்துள்ளனர். அவர்களது நினைவையும் தியாகத்தையும் போற்றும் விதமாக அவர்களுக்கு மலர் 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 வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. அவர்களது தியாகத்தை நினைவு கூறப்பட்டது. சி கல்யாணகுமார், துணை இயக்குனர், சேலம் மண்டலம்.
Thank you sir.